அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம பூரி உருளைக்கிழங்கு சூப்பரான சுவையாக செய்யலாம். இந்த பூரி உருளைக்கிழங்கு எப்படி செய்யலான்ட்டு வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன்னா சட்டி சுட்டட்டு நம்மளுக்கு சட்டி சுட்டு நல்லா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிடுவோம். ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காக சட்டுன்னு பூரி உருளைக்கிழங்கு செஞ்சிடலாம். கடுகு நம்மளுக்கு நல்லா பொரியட்டும். வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிடுவோம். கடலைப்பருப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பூரி உருளைக்கிழங்குக்கு வந்து கடலைப்பருப்பு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பெரிய வெங்காயமாக ஒரு 2 வெங்காயம் வெட்டி வச்சுக்கிடுவோம். ஏன்னா வெங்காயமும் ரொம்ப நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீல வாகில் அரிஞ்சு நம்ம சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நம்மளுக்கு கண்ணாடி பதம் வதங்கினா போதும். நான் வந்து பச்சை மிளகா வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வெட்டிக்குவோம். நான் 4 பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிடுவோம். அதே மாதிரி பூரி உருளைக்கிழங்குக்கு தக்காளி நிறையா போடக்கூடாது. நான் வந்து ஒரு மீடியம் சைஸு ஒரு தக்காளி போடுறேன். ஏன்னா நான் வந்து அரை கிலோ உருளைக்கிழங்குக்கு தான் நான் எடுத்திருக்கேன். இந்த தக்காளியை நம்ம சேர்த்துக்கிடுவோம். அது கூட ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து தக்காளி நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. போதும். நம்ம இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துருவோம். நான் வந்து அரை கிலோ உருளைக்கிழங்க வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். மசிச்சுட்டதை நம்ம கையிலே மசிச்சுட்டா நம்மளுக்கு நல்லது அது. ஏன்னா நம்ம அதில் சேர்த்துட்டு மசிக்க முடியாது. இப்போ நம்ம அது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குருவோம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலக்கி விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதான் இந்த பூரி உருளைக்கிழங்குலாம். உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சுக்கிட்டோம்னா போதும், 5 நிமிஷத்தில் நம்ம சமைச்சிட்டு வெளியே வந்துடலாம். இப்போ நம்மளுக்கு இது ஒரே ஒரு கொதி விட்டால் போதும். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்து உப்பு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிறீங்க, கம்மி ஜாஸ்தி. இப்போ நம்ம இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பூரி உருளைக்கிழங்கு கம கமன்னு வாசனை ரெடி ஆயிடுச்சு. இந்த பூரி உருளைக்கிழங்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாக்கா
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.